பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, அது வினையெல்லாம் தீரும் மருந்து, அது வினையெல்லாம் தீரும் மருந்து. பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சகல தோஷங்களும் நிவர்த்தி அடைந்து நல்ல யோகங்களை பெற வேண்டும். இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கமே எல்லாரும் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும். நோய் நொடி இல்லாமல் நல்ல தொழில் செல்வங்கள், நல்ல திருமண வாழ்க்கை, புத்திர பாக்கியம் எல்லாம் சிறப்பாக பெற்று சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இப்ப இப்ப என்ன பார்க்க போறோம்? இன்றைய தினம் சுபயோக சுபகிரகம், சுபயோக சுபகிரகம் பல செல்வங்களை கொட்டித் தருகின்ற ஒரு குருவினுடைய குட்டி பயிற்சி, குரு பகவானுடைய குட்டி பயிற்சி. குட்டி பயிற்சி தான், ஆனா கொட்டி தருகின்ற பல செல்வங்களை கொட்டி தருகின்ற பயிற்சி. குட்டி பயிற்சியாக இருந்தாலும் கொட்டி தருகின்ற பயிற்சி. ஏனென்றால் ஆதாரபூர்வ விளக்கத்துடன் உங்களுக்கு விளக்கப்படுகின்றது இந்த குருவினுடைய adhisara guru peyarchi. குட்டி பயிற்சி தான். மூணரை மாதங்கள் இருக்க போகிறார். இந்த மூணரை மாதங்களில் ஒரு வருடங்கள் இல்லாத ஒரு யோகத்தை இந்த மூணரை மாதங்களில் ஒரு வருடத்தில் என்னென்ன யோகங்களை தர வேண்டுமோ அத்தனை யோகங்களை இந்த மூணரை மாதத்தில் தந்து விடுவார். குட்டி குரு பயிற்சி என்றாலும் கொட்டி தருவார். பல கோடிகளை பல செல்வங்களை கொட்டி தருவார். அதற்கு முக்கிய காரணம் அந்த முதல்ல வந்து எந்த நட்சத்திரத்தில் அந்த குரு பெயர்ச்சி அடைகின்றார் அப்படின்னு பார்த்தோம்னா அவருடைய சொந்த சுய நட்சத்திரம், சுயசாரம், சுயசாரம் வாங்கி அவருடைய, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஒரு சொந்த வீடுன்னா நம்ம மேல நம்ம பேர்ல ஒரு பத்திரம் இருக்கணும் இல்லையா? நம்ம சொந்த வீட்டில் ஜம்முன்னு கால் மேலே கால் போட்டு ஊஞ்சல் கட்டி பட்டு மெத்தையோட நிம்மதியாக ஊஞ்சல் ஆடி பட்டு மெத்தையோட தூங்கணும், நல்லா நிம்மதியாக சாப்பிடணும், படுத்து தூங்கணும் அப்படின்னா அந்த சொந்த வீடு உங்கள் பேரில் இருக்கணும்.
அப்ப அப்படிப்பட்ட குரு பகவான் தனது சொந்த நட்சத்திரத்தில், அதுவும் பாருங்க ஸ்தான பலம், நட்சத்திர வலிமை மட்டும் கிடையாது, ஸ்தான பலம். ஸ்தான பலம் அப்படின்னு என்ன? குருவுக்கு ஆட்சி வீடுன்னு ஒன்று இருக்கு, நீச வீடுன்னு ஒன்று இருக்கு, உச்ச வீடு கடகம். அந்த உச்ச வீட்டில் மூணரை மாதங்கள் இருக்க போகிறார். ஆக முதல்ல அவருடைய சொந்த நட்சத்திரம், அடுத்ததாக அந்த புனர்பூசம் நாலாம் பாதம் கடகராசியில் உச்சம் பெறுகிறார். இந்த குட்டி guru peyarchi, அதிச்சார குட்டி guru peyarchi குபேரனாக்க போகுது. பலரின் வாழ்க்கையில் குபேர செல்வங்களை கொட்டி தரப்போகின்றது. குட்டி சுக்கிரன் கொட்டி தரப்போகின்றது. குட்டி சுக்கிரன் கொட்டி தரப்போகுன்னு சொல்லு. அந்த மாதிரி குட்டி குரு, குட்டி guru peyarchi. அதாவது சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லுவாங்க குட்டி சுக்கிரன் குடி அப்படி, அந்த மாதிரிலாம் கிடையாது. அது ஒரு சில பேருக்கு கொட்டி கொடுக்கும், எல்லாருக்குமே அந்த மாதிரி பாதிப்பு ஏற்படுத்தாது. ஆக இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த குரு பெயர்ச்சினால யார் யாருக்கு என்னென்ன யோகங்கள், என்னென்ன ஒரு அற்புதமான மாற்றங்கள், தொழில் உத்தியோக மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், அதே நேரத்தில் என்னென்ன சுபகாரியங்கள் நடக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் சொத்து வாங்க போகிறா, யார் யாருக்கெல்லாம் நல்ல பதவி கிடைக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் அரசாங்க வேலை கிடைக்க போகுது, நல்ல திருமண வாழ்க்கை யாருக்கு ஏற்க ஏற்பட போகுது, எவ்வளோ பெரிய லட்சாதிபதியாகவோ எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனோ என்ன ஒரு மாற்றம் ஏற்பட போகின்றது என்பதை கிரகங்களுடைய முக்கிய பயிற்சிகள், அதாவது guru peyarchi மட்டுமல்ல, இந்த மூணரை மாத காலங்களில் மற்ற ஒரு இரண்டு கிரகங்கள் அற்புதமாக ஆட்சி பெறுகின்ற கிரகங்கள். சுக்கிரன் ஆட்சி பெறுகின்றார் இந்த மூணரை மாதத்தில், செவ்வாய் ஆட்சி பெறுகின்றார். செவ்வாய் வந்து விருச்சிகத்தில் ஆட்சி பெறுகின்றார். அதற்கான விளக்கத்தை நம்ம ஆதாரப்பூர்வமாக உங்களுக்கு விளக்கத்தை கொடுக்குறேன். பிரம்மன் பிரம்மன் வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு யோகத்தின் அடிப்படையில் ஒரு தலைவிதி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தலைவிதியை எழுதியிருக்கார். அதே பிரம்மன் தான் நம்ம எல்லாம் படைத்தவன் பிரம்மன் தான். அதே பிரம்மன் தான் பிரம்ம வேத சாஸ்திரத்துல நமக்கு ஒவ்வொருத்தர் தலையெழுத்தையும் ஜோதிட சாஸ்திரத்துல எழுதியிருக்கார். ஜோதிட சாஸ்திரம் என்பது பிரம்மனால் எழுதப்பட்டது.
பிரம்மன் மனிதர்களை நம்ம எல்லாம் படைச்சிருக்காரு. நமக்கு என்னென்ன யோகங்கள், என்னென்ன பாதகங்கள், என்னென்ன யோகங்கள் என்னென்ன காலத்தில் அனுபவிக்க வேண்டும் என்பதையும் அந்த ஜோதிட சாஸ்திரத்தில் பிரம்மன் எழுதியிருக்கிறார். யாராருக்கு என்னென்ன தலையெழுத்து, நம்ம தலையெழுத்து என்ன அப்படின்னு எழுதியிருக்கார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக உங்களுடைய நீண்ட கால பிரச்சனைகள், தொழில் சரியில்லைங்க, வருமானம் இல்லைங்க, கல்யாணம் முடியல, குடும்பத்தில் ஒரே பிரச்சனை, குழ கல்யாணம் முடியல எத்தனையோ வருஷம் ஆகிப்போச்சு, குழந்தை இல்லை, சொத்து பிரச்சனைகள், வியாபாரம் விருத்தியாக மாட்டேங்குது, வீட்டில் நிம்மதியே இல்லை, ஏதோ ஒரு செய்வினை கோளாறுகள் எங்களை போட்டு ஆட்டி வைக்குது, என்னென்னமோ நடக்குது, இது இப்பத்தான் சரியாகும் தெரியல. இப்படிப்பட்ட சோதனைகள், வேதனைகள், இதெல்லாம் எப்ப சரியாகும், எப்ப நடக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா உங்க தலையெழுத்து, உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருக்காரு இல்லையா, அதை நீங்க ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி, இது பொது பலன் நேர்களே, இது வந்து எல்லாருக்கும் தெளிவா சொல்றேன், இது வந்து பொதுவான பலன். உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து, அது எப்ப சரியாகும்ன்ற ஒரு பிரம்மனுடைய விதியெல்லாம் இருக்கு. அதை தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. குருவின் adhisara guru peyarchi, இந்த குருவின் adhisara guru peyarchi குட்டி குரு பெயர்ச்சி, கொட்டி தரும் குரு பெயர்ச்சி. இது யாருக்கு பார்க்க போறோம் அப்படின்னா கன்னி ராசிக்கு. கன்னி ராசி நேர்களே, குரு பகவானின் adhisara guru peyarchi குட்டி பயிற்சி தாங்க உங்களை குபேரனாக்க போகுது. குட்டி பயிற்சி தான் பலவிதமான யோகங்களை கொட்டி தரப்போகின்றது. ஆதாரபூர்வ விளக்கத்துடன் தர காத்து கொண்டிருக்கிறேன். பொறுமையாக நல்ல கவனமாக பாருங்க. இந்த எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். உச்சம் பெற்று பெயர்ச்சி அடைகிறார். தன் சுய நட்சத்திரத்தில் பெயர்ச்சி அடைகிறார். இது கன்னிக்கு லாபஸ்தானம், பதினோராம் இடம். பதினோராம் இடம் மிகப்பெரிய லாபஸ்தானம் கன்னிராசி. புரிஞ்சுட்டீங்களா? ஆக மூணரை மாதங்கள் இருப்பார் இங்க. எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தொன்னு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, புரட்டாசி இருபத்தி ரெண்டு முதல் மார்கழி ஆறு வரை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த மூணரை மாதங்கள் குட்டி குரு பயிற்சி குரு பயிற்சி தான். ஆனா பல ஆச்சரியப்படக்கூடிய அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தும். காலபுருஷ தத்துவப்படி காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய, காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பதினாறு, காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதி உங்களுக்கு பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில்.
அப்ப உயர்வு, செல்வத்தில் உயர்வு, பதவியில் உயர்வு, சொத்துக்களில் உயர்வு, ஆக அத்தனை சிறப்புகளும் ஏற்பட போகின்றது. அதே போல உங்களுக்கு ஏழாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம், நாலாம் இடத்திற்கு, அதாவது நாலுக்கு எட்டு, நாலுக்கு எட்டு. இந்த நாலுக்கு எட்டு அப்படின்னா என்ன அப்படின்னு, இப்ப நான்காம் இடம், நான்காம் இடம் வந்து வீடு வாசல், வீடு வாசல் சொத்துக்கள் பெறக்கூடிய ஒரு யோகம். அப்ப இந்த நாலாம் இடத்துல போய் அதிபதியானப்பட்டவன் ஒரு எட்டாம் இடத்துல உட்கார்றார். எட்டாம் இடம் என்பது ஒரு சொத்தை விற்கக்கூடிய நிலை ஏற்படும். அதாவது குரு பகவான் வந்து எட்டாம் இடம் வந்து நாலுக்கு எட்டுன்னு லாபம், அதாவது லாபம்னா ஒரு தொழிலில் ஒரு தொழிலில் தொழிலை செஞ்சு லாபத்தை அடையுது. அதே போல நாலாம் அதிபதி எட்டாம் இடத்துல பணபரஸ்தானத்துல உட்கார்ந்தா அந்த பணபரஸ்தானம் கன்னி ராசிக்கு லாபஸ்தானம். நான் சொல்ற நல்லா கவனிக்கணும். நாலாம் இடத்தின் அதிபதி இந்த நாலுக்கு எட்டாம் இடம் தான் உங்களுக்கு கன்னி ராசிக்கு பதினோராம் இடம் கடகராசி. அப்ப லாபஸ்தானம். அப்ப பூமியிலால் லாபம் அடைவீர்கள், பதவியால் உயர்வு பெறுவீர்கள் அப்படின்னு தான் அர்த்தம். சரி, இப்படிப்பட்ட யோகத்தில் கன்னி ராசிக்கு பிரமாதமா இருக்கு. அடுத்து இந்த பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பன்னெண்டாம் இடத்துல கேதுவோடு சேர்ந்திருந்த சுக்கிரன் வந்து உங்க இடத்துக்கு வரார். உங்க இடத்துல வந்து அவர் வந்து நீசந்தான் ஆகிறார். ஆனா பரிவர்த்தனை யோகமா மாறுறார். கன்னி ராசியில உட்கார்றார். ஆனா பரிவர்த்தனை யோகம், ஏன்னா கன்னி ராசிக்கு அதிபதியான புதன் ஏற்கனவே சுக்கிரன் வீட்டுல உட்கார்ந்தார். சுக்கிரன் வீட்டுல துலா ராசியில புதன் உட்கார்ந்திருக்கார், செவ்வாயோட உட்கார்ந்திருக்கார். இப்ப இந்த துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரன் சிம்மத்திலிருந்து இப்ப கன்னிக்கு வந்துடுறார். அப்ப கன்னி வீட்டுல சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டுல புதனும், புதன் வீட்டுல சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டுல புதன், பரிவர்த்தனை யோகம். இந்த பரிவர்த்தனை யோகம் என்பது சாதாரண யோகம் இல்லை. செல்வ யோகம், தன் தன யோகம், செல்வ யோகம், பொன் பொருள் பதவி யோகம், சொத்து யோகம், வாகன யோகம் அத்தனையும் கொடுத்துரும். அதாவது இந்த பரிவர்த்தனை ஆட்சி உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய அத்தனை யோகங்களையும் கொடுத்துரும்.
புரிஞ்சுட்டீங்களா? ஆக இப்ப எப்படி பரிவர்த்தனை ஆயிருக்குன்னா, ஒன்று இரண்டுக்குரிய பரிவர்த்தனை. இப்ப கன்னிராசிக்கு ஒன்றாம் அதிபதி புதன், இரண்டுக்குரியவர் சுக்கிரன். அப்ப ஒன்று இரண்டுக்குரிய பரிவர்த்தனை யோகம். வருமானம் டாப்ல இருக்கும், நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல வே திருமண யோகம், நல்ல குடும்பம், குடும்ப மகிழ்ச்சி, குடும்பத்துக்குரிய வருமானங்கள், முன்னேற்றங்கள் சிறப்பாக இருக்கும். அடுத்து இந்த அடுத்து பாருங்க, இந்த குரு பெயர்ச்சி அடுத்தடுத்து கிரகங்கள் எப்படி மாறுது பாருங்க. அதான் ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது. ஆதாரப்பூர்வ விளக்கத்துடன் ஒவ்வொன்றுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ முதல்ல சுக்கிரனை ப பரிவர்த்தனை யோகத்தை பார்த்தாச்சு. அடுத்து ஐப்பசி பத்து, இது வந்து இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஐப்பசி பத்து இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று துலா ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் விருச்சிக ராசிக்கு ஆட்சி பெறுகிறார். இந்த மூணரை மாசம் குரு உச்சம் பெற்று பலன் கொடுக்கும்போது மற்ற கிரகங்கள் எப்படி வருது பாருங்க. விருச்சிக ராசியில் ஆட்சி பெற்று யார் பாப்பா? கடகத்திலிருந்து உச்சம் பெற்ற குரு பாப்பா. எப்படி யோகம்? லாபஸ்தானத்திலிருந்து பூமி ஸ்தானத்தை, பூமிகாரனை, பதவிகாரனை, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் படைத்த ஒரு யோகம் பூமி யோகம். எங்க உற்றார் உறவினர் மத்தியில பெருமைப்படக்கூடிய வாழ் சொத்துக்களை சேர்க்கிறது, ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணுவது, தொழில் சாதனை, உத்தியோகத்தில் சாதனை, பெருமைப்படக்கூடிய வாழ்க்கை, சொத்து சுகங்கள், பதவி யோகங்கள், பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய அத்தனை யோகங்கள். நல்ல பதவியில உட்கார வச்சிரும், அதிகாரத்துவமான உத்தியோகத்துல உட்கார வச்சிரும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக செவ்வாய் விருச்சிகத்தில் ஆட்சி பெற்ற யோகம். ஆக இந்த எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மிதுன ராசிலிருந்து கடகராசிக்கு குரு பெயர்ச்சி, உச்ச பெயர்ச்சி, குட்டி பெயர்ச்சி மூணரை மாதம் இருந்தாலும் இந்த மூணரை மாதத்துக்குள்ள இத்தனை கிரகங்கள் மாறுது, அடுத்தடுத்து மாறுது. அடுத்து என்ன மாறப்போகுது பாருங்க. சுக்கிரன். இந்த சுக்கிரனாகப்பட்டவன் அதாவது பரிவர்த்தனை யோகத்துல இருந்துச்சு இல்லையா, அந்த பரிவர்த்தனை யோகத்துல இருந்த சுக்கிரன் என்ன பண்றாருன்னா, கன்னியில் இருக்கிற சுக்கிரன் தன் சொந்த வீட்டுக்காக துளாராசிக்கு போயிடுறார். எங்க வந்த கன்னிக்கு இரண்டாம் இடம், பாக்கியாதிபதி வேற. இரண்டு ஒன்பது கூறிய ரெண்டாம் ரெண்டாம் இடத்துல ஆட்சி வரும்போது எப்படி இருக்கு உங்களுக்கு? எங்க இவ்வளவு சிறப்பான அம்சங்கள், ஆ ஆச்சரியப்படக்கூடிய அம்சங்கள், அட்டகாசம், அற்புதம்.
கன்னிராசிக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத பதவி யோகம், நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல புத்திர யோகம், நல்ல சொத்து யோகம். சொத்தை ஒரு சொத்தை விற்கிறது, ஒரு சொத்தை வாங்குறது, அது உறுதியாக நடக்கும். ஒரு உத்தியோகத்தை இழந்து இன்னொரு உத்தியோகம் பெறுவது அது நடக்கும். இடமாற்றம் உறுதியாக ஏற்படும், உத்தியோக மாற்றம் உறுதியாக ஏற்படும், உயர்வு மேலும் மேலும் உயர்வு அடைவது அதுவும் உண்டு. தோல்வி இல்லை, வெற்றி நிச்சயம். தோல்வி என்பது கிடையாது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக கன்னிராசினியர்கள், இது வந்து பொதுவான பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல இது நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் எல்லாருக்கும் அப்படி நடக்கும். இந்த பத்து சதவீதம் பேருக்கு ஏன் நடக்கலைங்க? அவங்க சொந்த ஜாதகம் சரியில்லாமல் இருக்கும், அவங்க சுய ஜாதகம் சரியில்லாமல் இருக்கும். ஆக உங்களுக்கு நீண்ட நாள் கல்யாணம் முடியல, குழந்தை இல்லை, கணவன் மனைவிகள் ஒரே பிரச்சனை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, ஏதாவது பிரச்சனைகள் குடும்பத்தை ஆட்டி படைக்குது, பொம்பளை பிள்ளை நடவடிக்கை சரியில்லை, பையனுடைய குணாதிசயங்கள் சரியில்லை, பையன்கள் பழக்க வழக்கம் சரியில்லை, வீட்டில் சொத்து பிரச்சனை ரொம்ப நாள் போய்கிட்டு இருக்கு, பொருளாதார காசு பணத்தை கொடுத்து ஒரு இடத்துல மாட்டிட்டு முழிக்கிறோம், அது எப்போ வரும் தெரியல, இப்படியெல்லாம் என்னென்னமோ பிரச்சனைகள் உங்களை ஆட்டி படைச்சுட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது எப்போ சரியாகும்? பிரம்மன் வந்து நம்மளையெல்லாம் எந்த பிரம்மன் படைச்சிருக்காரோ, பிரம்மன் தான் நம்மளை படைச்சிருக்காரு, அதே பிரம்மன் தான் என்னென்ன காலத்து என்னென்ன யோகத்தை அனுபவிக்கணும்னு சொல்லி தலை விதியில் எழுதியிருப்பார். அதை எப்ப சரியா அந்த பிரச்சனையில எப்ப சரியானும் அதையும் தலை விதியில் எழுதியிருப்பார். அது எப்ப சரியாகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா பிரம்மன் போட்ட விதியை, அதாவது பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. கீழே நம்பர் நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. இது சித்தர் வாக்கு ஜோதிடம். பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடம். உங்களிடம் மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது பாலசித்தர். நன்றி, வணக்கம்.